வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, வர இருபத்தி ஒன்பதாம் தேதி நவம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பகோணத்துல தமிழக பாஜக இருக்கக்கூடிய நிறைய பிரிவுகள் இருக்குல்ல, அணிகள் இருக்குல்ல, அதனுடைய மாநில மாநாடு கும்பகோணத்துல நடக்குது. யாரு தலைமையில தெரியுமா? கே டி ராகவன் அவர்களுடைய தலைமையில நடக்குது. ஏன்னா அவர் தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து அணிகளுடைய அமைப்பாளராக இருக்காரு. கே டி ராகவன் தலைமையில நடக்குது. அதற்கான ப்ரிப்பரேஷன் வந்து இப்ப ஸ்டார்ட் ஆயிருக்கு. அந்த புகைப்படம் இப்ப ஷேர் ஆகுதா? ஸோ இதற்கு கமெண்ட் செக்ஷன்ல பாஜக தொண்டர்கள் என்ன ஆதங்கத்தை வெளிப்படுத்துறாங்கன்னா, அண்ணாமலை மாநில தலைவராக இருந்த வரைக்கும் கே டி ராகவன் அவர்களுக்கு கட்சியில எந்த பொறுப்பும் வழங்கப்படல. அண்ணாமலை மாநில தலைவர் பொறுப்புல இருந்து விலகி இங்கிட்டு போனாரு, உடனே கே டி ராகவன் இங்கிட்டு வந்தாரு, உடனே அவருக்கு பொறுப்பு வழங்கப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தங்களுடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்துறாங்க. ஸோ இப்போ இது வந்து ஒரு பெரிய பேசு பொருளா மாறி இருக்கு. நார்மலா பாஜகவை சேர்ந்தவர்களா இருக்கட்டும், இல்ல எந்த கட்சியையும் சாராதவர்கள், ஆனா அரசியலை கூர்ந்து கவனிக்கிறாங்களே அவங்க எல்லாத்துக்கும் தெரியுது தமிழக பாஜகவுல எதுவும் பெருசா சரியில்லையே. அண்ணாமலை தலைவராக இருந்தப்ப கட்சி டபடபடபன்னு வளர்ந்துக்கு இருந்துச்சு. ஆனா இப்போ மிகப்பெரிய அளவுல கட்சியில ஒரு பெரிய தேக்கம் இருக்கு. பெரிய ஒரு பேசு பொருளாக கூட தமிழக பாலிடிக்ஸ்ல bjp மாறுறது இல்லை. ஆனா அண்ணாமலை காலத்துல bjp தான் பேசு பொருள். டிஎன் பாலிடிக்ஸ்னா தமிழக பாஜகவை தவிர்த்து யாரும் அரசியலே பண்ண முடியாது. அந்த அளவுக்கு திமுகவுக்கு பெரும் நெருக்கடியை அண்ணாமலை கொடுத்தாரு. இப்ப எதையுமே காணமே, எதுவும் சரியில்லையே தமிழக பாஜகல அப்படின்னு எந்த அரசியல் கட்சி சாராதவர்கள், எந்த கட்சியிலும் இல்லை, ஆனா அரசியலை கவனிக்கிறாங்க பாத்தீங்களா, தினமும் காலையில உட்காந்து பேப்பர் படிக்கிறாங்களே, அவங்க எல்லாத்துக்கும் தெரியுது. ஸோ இது காமன் பீப்புளுக்கே தெரியும் போது ஏன் பாஜக மேலிடத்துக்கு இப்போ வரைக்கும் தெரியல, டிஎன் பிஜேபியுடைய பெர்ஃபார்மன்ஸ் சரியில்லை அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு ஏன் இப்போ வரைக்கும் தெரிய மாட்டேது அப்படிங்கிறதான் தொண்டர்களுடைய கருத்தா இருக்கு. தெரியாம இருக்காது. ஏன்னா இன்டெலிஜென்ஸ் டிபார்ட்மெண்ட்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட் கையில தான் இருக்காங்க. உளவுத்துறையுடைய ரிப்போர்ட்லாம் போயிருக்கும். இன்னைக்கு bjp எந்த கண்டிஷன்ல இருக்கு தமிழகத்துல அப்படின்னு போயிருக்கும். அண்ணாமலை பீரியட்ல எந்த பீக்ல இருந்துச்சு, இப்போ எந்த கண்டிஷன்ல இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் போனதுக்கு அப்புறமும் ஏன் அமைதியா இருக்காங்க, கட்சியை வேகப்படுத்த கட்சியை வளர்க்க ஏன் எந்த ஆக்ஷனும் எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறதா தெரிய மாட்டேது. அண்ணாமலை சமீபத்தில் செய்தியாளர் சந்திப்பு கொடுத்தார்ல, ரொம்ப அதிருப்தியில பேசினாரு. இந்த அதிருப்திக்கு இது கூட காரணமா இருக்கலாம். எப்படி இருந்த bjp இப்படி ஆயிருச்சு, டெல்லி மேலிடம் எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டாங்களே அப்படின்னு இதன் காரணமாக கூட அண்ணாமலை அதிருப்தியில பேசியிருக்கலாம். வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ணாமலை சொன்ன மாதிரி காலம் இருக்கு, வெயிட் பண்ணி பார்ப்போம். பிடிச்சிருந்தா இருக்க போறேன், இல்லைன்னா கிளம்ப போறேன் அப்படின்னு அண்ணாமலை சொன்னாரு. அண்ணாமலை bjp யை விட்டு போயிட்டாருன்னா லாஸ் அண்ணாமலைக்கு கிடையாது, bjp க்கு தான். ஏன்னா அண்ணாமலை மாதிரியான ஒரு தலைவர் bjp க்கு இதுக்கப்புறம் எப்பவும் கிடைக்க மாட்டாங்க தமிழக பாஜகவுக்கு அப்படிங்கிறதான் யதார்த்தமான உண்மை. இந்த விஷயத்தை டெல்லி மேலிடம் புரிஞ்சுக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இது முதல் டாபிக். அடுத்தது, அண்ணாமலை தனி கட்சி ஆரம்பிக்க போறாரா அப்படிங்கிற சில கேள்விகள் இருக்குல்ல. அவரே சொல்றாரு, தனி கட்சி ஆரம்பிக்கணும்னா பெரிய பேக்கப்லாம் வேணும், நான் பெரிய அரசியல் குடும்பம் கிடையாது, பெரிய அரசியல்வாதியுடைய வாரிசு கிடையாது, பணக்கார குடும்பம்லாம் இல்லை, அதனால இது சாத்தியம் இல்லை அப்படின்னு அண்ணாமலையே பல இடங்கள்ல ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு. முந்தா நேத்து கொடுத்த பிரஸ் மீட்லையும் அதை தெளிவுபடுத்தியிருக்காரு. அதனால தனி கட்சி ஆரம்பிப்பதற்கான ஐடியால அண்ணாமலை இருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். அவருக்கு பிடிக்கல அப்படின்னா முடிஞ்ச அளவு வெயிட் பண்ணி பார்க்குறாரு.
அதன் பிறகும் அவருக்கு சில விஷயங்கள்லாம் உடன்பாடு இல்லை அப்படின்னா அரசியல்ல இருந்து அண்ணாமலை விலகுவாரு அப்படிங்கறதான் என்னுடைய பார்வை. அரசியல்ல இருந்து விலகிட்டாரு அப்படின்னா டிஎன் தமிழ்நாடுக்கும் அது லாஸ் தான். எப்படி bjp விலகுனா அது bjp க்கு லாஸோ, அரசியல்ல இருந்து அண்ணாமலை விலகுனா அது தமிழ்நாட்டுக்கு ஒரு பெரிய லாஸ், தமிழக மக்களுக்கு லாஸ். ஏன்னா அவர் தான் இப்ப பதவியில இல்லைனாலும் தமிழகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுக்கிறாரு. அடிக்கடி அவருடைய அறிக்கையை நம்ம பார்க்க முடியுது. தமிழக அரசியல் காலத்தில் ஏதாவது ஒரு ஸ்கேம் குற்றச்சாட்டு நடக்குதோ இல்லை ஏதாவது ஊழல் புகார் வருதோ அதை உடனடியாக சமூக வலைதளம் மூலமாகவோ இல்லை செய்தியாளர் சந்திப்பு மூலமாகவோ மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல முன்னோடியாக இருக்காரு அண்ணாமலை. அப்போ அரசியலிருந்து விலகிட்டாரு அப்படின்னா அது டிஎன் பீப்புள் பீப்புளுக்கு தான் ஹியூஜ் லாஸ். என்ன நடக்குது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். என்னுடைய கணிப்பு, பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் அவ்வளவு எளிதாக அண்ணாமலையை bjp யிலிருந்து விலக விட மாட்டார். ஏன்னா மோடிக்காக அரசியலுக்கு வந்தவர் அண்ணாமலை. அதனால மோடிஜி அவர்கள் டெஃபினட்டா அண்ணாமலையை கைவிட மாட்டாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது முதல் டாபிக். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நன்றி. ஜெய் ஹிந்த்.